மதுரை சங்கத்திலே அக்குமாருக்கு ஒன்னா நம்பர் லூசு முண்டை.
ஏய் ஒன்னா நம்பர் லூசு முண்டையா?
ம் அக்குமார் ஒரு காலத்துல நல்லா தான் இருந்துச்சு, இப்போ சுத்தமா லூசா போயிருச்சு.
என்ன அக்மார்க்கு வரையாதுல? ஆ ம்
அப்பேற்பட்ட முறையில் புதுக்கோட்டை கண்டெடுத்த புண்ணியவதி R S Odha Selvi, sorry Radha Selvi dance and comic.
ஏய் Radha வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவி, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவி, மாயமெல்லாம் நான் அறிவேன் வா வா ஓடி வா. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே. சிந்தனை விருந்தாகி சீவிதழ் கனவாகி விந்தைகள் புரிவாயும் நிலையானதே. சிந்தனை விருந்தாகி சீவிதழ் கனவாகி விந்தைகள் புரிவாயும் நிலையானதே. மந்திர கண்ணாலே தந்திர மொழி பேசும் சுந்தர வடிவேலு சுகம் காணவே. இந்திர வேணே தந்திர மொழி இன்பமெல்லாம் வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேன் வா வா ஓடி வா. நாடகமெல்லாம் கண்டேன் உந்த நாடும் விளையிலே.
அப்படி பெட்டிக்காரரே என்ன பொம்பளை பொண்ணு ஒரு சைஸா பாடுறாரு.
ஹலோ ஹலோ ஆ
என்னங்க? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். இறங்கட்டும். ஆகையால் நான் போயிட்டு அந்த புண்ணியவதியை வேகமாக அழைச்சி வர்றேன். ஏன்னா ஒரு அளவுக்கு மீறி பப்புனுக்காரன் மூஞ்சியவே பார்க்க உங்க எல்லாருக்குமே எரிச்ச மயிராகவே இருக்கும். இருக்கு தெரியுமாடா, தெரியும். அதனால நான் போயிட்டு அந்த புண்ணியவதியை வேகமாக அழைச்சி வருகிறேன் உங்கள் முன்னால். ஏன்னா மாப்பிள்ள ஒரு அளவுக்கு மீறி நிற்கக்கூடாது. அந்த புள்ள பாவாடை மாட்டணுமே இந்த ஜாக்கெட்டை மாட்டணுமே தான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் கிடையாது. அதனால ஏன்னா நானா லேசாக பவுடர் போட்டால் போதும்டா, அந்த புள்ள ஏழு கோட்டிங் அடிக்கணும், சும்மா இல்லை. இப்போ தான் ஏழாவது ஃபினிஷிங் ஓடிக்கிட்டு இருக்கேன், நல்லா தெரியும். அருமையான முறையில் நான் போயிட்டு அந்த புண்ணியம் அழைக்கிறேன். உங்கள் முன்னால் பப்புனாக எடுத்துக்கொண்டிருப்பவன் மதுரை ஏர்போர்ட் அருகாமையில் இருக்கும் நல்லூர் we we Muthuvel அவரின் சிசிய பிள்ளையுமாகிய அதே மதுரை ஏர்போர்ட் அருகாமையில் இருக்கும் சோழன் குர்னி என்ற கிராமத்தைச் சேர்ந்து ஏ எஸ் தங்கராஜ் ஆகிய பபுன் காமிக் என்பதை தெரிவித்துக் கொண்டு நான் போயிட்டு அந்த புண்ணியவதி அழைச்சிருவா.
அனுப்பிரியா?
முத மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கையில் வைண்ணா. ஹலோ ஹலோ, ஆத்தா காளி ஆத்தா எல்லாத்தையும் கட்டி காப்பாத்துக்கு இருக்கா.
ஆ
ஆத்தாவோட அருள் பெற்றுட்டு நம்ம பாப்பாவை அழைச்சி விட்டுருவோம். ஆமா காளியாத்தா, இந்த நாடகத்தை பார்க்குற அனைவரும் குடும்பமும் பட்டி பெருகி பால் பானை பொங்கி நோய் நொடி இல்லாமல் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும். ஆத்தால அழைச்சிருவோமா?
கும்பிடுவோமாங்கய்யா?
கும்பிடலாம்,
நீங்க இருக்கிறப்ப எனக்கு ஒரு பிரச்சனை வராதியா.
அதெல்லாம் கும்பிடலாம்.
ஆத்தா காளி ஆத்தா இருக்கிறப்ப எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ஆ
ஆனா ரொம்ப நாள் கழிச்சு சந்திச்சிருக்கேன், ரொம்ப சந்தோஷம்.
ஏ இருக்கட்டும்.
ஏ தாயி பிறந்த இடம், தாயி பிறந்த இடம், தாயி பிறந்த இடம், அழகு நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். ஏ உத்தமி பிறந்த இடம், உத்தமி பிறந்த இடம், உத்தமி பிறந்த இடம். ஏ காளியாத்தா ஒசந்த நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். ஆடதொடியடி ஆடதொடியடி காளியாத்தா உன் ஆபரண பெட்டியிலே, உன் ஆபரண பெட்டியிலே ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ காளியாத்தா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
அவ சிலிக்க சிலிக்க வாராளி, காளியாத்தா சிரிச்சுக்கிட்டு ஆடி வாராளி.
அவ பறந்து பறந்து வராளே, ஏ காளியாத்தா பம்பரமா சுத்தி வராளே.
அவ பறந்து பறந்து வாராளி, காளியாத்தா வெக்குமம் ஆடி வாராளி.
ஏ பம்ப உடுக்க கொண்டவளே பார்வதி, ஏ பத்திரகாளி. ஏ பம்ப உடுக்க கொண்டவளே பார்வதி, ஏ பத்திரகாளி, எங்கும் நிறைந்தவளே இங்கு நீ வந்து இடம். சிலுக்க ஆத்தா சிலுக்க தாயே சிலுக்க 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 வராளே, ஏ காளியாத்தா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
ஓ அவ சிலிக்க சிலிக்க வாராளி, காளியாத்தா சிரிச்சுக்கிட்டு ஆடி வாராளி.
அவ பறந்து பறந்து வராளே, ஏ காளியாத்தா பம்பரமா சுத்தி வராளே.
ஓ
ஏ வேப்பிள்ளை காரியமா வேண்டு வரோம் தந்திடுவா. ஏ வேப்பிள்ளை காரியமா வேண்டு வரோம் தந்திடுவா. கூப்பிட்ட குரலுக்கு இங்கு ஓடி வந்துடுவா.
சிலிக்க
சிலுக்க தாயே சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே, ஏ காளியாத்தா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
அவ சிலிக்க சிலிக்க வாராளி, காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வாராளி.
ஏ உடுக்கை பிறந்ததம்மா உத்து ராஜா பூமியிலே,
ஏ
உடுக்கை பிறந்ததம்மா உத்து ராஜா பூமியிலே, பம்பை பிறந்ததம்மா பளிங்குமா மண்டபத்து. சிலுக்க தாயே சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே, ஏ காளியாத்தா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
அவ சிலிக்க சிலிக்க வாராளி, காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வாராளி.
ஏ வெள்ளை சிலை கட்டிக்கிட்டு வேண்டு வரா தந்திடமா, ஏ வெள்ளை சிலை கட்டி இங்கு வேண்டு வரா தந்திடுமா. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி இங்கே வந்துடுமா. சிலுக்க தாயே சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே, என் காளியத்தா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே, அவ பறந்து பறந்து வராளே, பத்திரகாளி பம்பரமா சுத்தி வராளே, ஆத்தா சில்லுக்க சில்லுக்க வராளே, காளியாத்தா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே, அவ பறந்து பறந்து வராளே, பத்திரகாளி பம்பரமா சுத்தி வராளே. ஆத்தா காளியாத்தா ஊர்ல துடியா இருக்கான்றது உறுதியாகி போச்சு.
அம்மா.
இந்த கோயில் பூசாரி இருந்தா அந்த ஆத்தாக்களுக்கு கொஞ்சம் மலையேற்றி விடுங்கப்பா, நல்லா இருப்பீங்க. ஆமா உண்மைக்குமே. ஏன்னா காளியாத்தா இருக்கிறது நூறு சதவீதம் உண்மையாகி போச்சு. அதே போல அனைவரது குடும்பமும் பட்டி பெருக்கி பால் பானை.